இந்தியாவிலேயே தண்ணீர்ல மிதக்கக்கூடிய ஒரு கிராமம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த வீடியோல நாங்க அதைத்தான் பார்க்க போறோம். உலகளவில் ஏகப்பட்ட கிராமங்கள் இப்படி மிதக்கும் கிராமங்கள், மிதக்கும் சந்தைகள், மிதக்கும் தலைநகரங்கள் அப்படின்னு சொல்லி பெயர் கொண்டு அழைக்கப்படுகின்றன. அதுல முக்கியமான ஒன்றுதான் இந்தியாவினுடைய கேரளாவில் அமைந்திருக்கக்கூடிய இந்த கிராமம். கடவுளோட சொர்க்கம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய ஒரு இடம் தான் கேரளா, இந்தியாவினுடைய கேரளா. கேரளாவுக்கு சுற்றுப்பயணம் போறதுன்னா யாருக்கு தான் பிடிக்காது? ரொம்ப பிடிச்ச இயற்கையால நிரம்பிய ஒரு இடம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். கேரளாவுல குட்டி குட்டி தீவுகள் கிட்டத்தட்ட ஒரு பதினான்கு தீவுகள் இருக்கு. இந்த தீவுல ஒன்றுதான் கடம்குடி அப்படின்ற ஒரு தீவு. இந்த தீவுல எடுக்கப்பட்ட ஒரு வீடியோ தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல அதிகமாக பார்க்கப்பட்டும் பகிரப்பட்டும் வருகின்றது. இந்த முழு கிராமமுமே தண்ணீர்ல மூழ்கிய மாதிரியான ஒரு காட்சி தான் அந்த வீடியோல வந்து பதிவாகி இருக்கிறது. ஆனா அது தண்ணீர்ல மூழ்கல, தண்ணீருக்கு மேல அந்த கிராமம் வந்து அமைந்திருக்கிறது. அதாவது கடமக்குடி கிராமம். இந்த மாதிரி கேரளாவில இருக்க இந்த பதினான்கு தீவுகளையும் ஆராய்ஞ்சு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஒவ்வொன்றுக்குள்ளேயும் ஏதோ ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கும். அதே மாதிரிதான் இந்த கடமக்குடியில பாத்தீங்க அப்படின்னு சொன்னா முழு கிராமமே தண்ணீர மூழ்கின மாதிரி தான் இருக்கும். ஆனா அது அப்படி இல்லை, தண்ணீரால நிரம்பிய ஒரு கிராமம்னு சொல்லலாம். இந்த கிராமத்துக்கு நீங்க போகணும் அப்படின்னு சொன்னா கப்பல் வாயிலாக கூட போகலாம். அதே மாதிரி சொந்த வாகனங்கள்லையும் போகலாம். முற்று முழுவதாக செல்லக்கூடிய பாதைகள் அனைத்துமே தண்ணீரால சூழப்பட்டது இல்லை, நடந்தும் போகக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா தெரியும். சுற்றுச்சூழலை பார்க்கும்போது இயற்கையால நிரம்பிய ஒண்ணு.